இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
We are today looking and discussing who hid it. 1 year before the Katchatheevu agreement, already small island of no importance. This was the historic Congress attitude towards Katchatheevu.
கச்சத்தீவு விவகாரம் கஷ்டமா இருக்கு. திரிகொளுத்திய பாஜக, திருப்பி அடித்த ஸ்டாலின், மோடிக்கு மூன்று கேள்விகள், பதில் சொல்லாமல் பம்மும் பாஜகவினர்.
How was Katchatheevu given away? How was state government not consulted? How could the union government have done this? We believe today, at a time when there are big debates and decisions going on in this country.
நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதால் தேர்தல் களம் அனல் பறக்க ஆரம்பித்துவிட்டது. அதே சமயம் தமிழக அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களை அறிவித்து பிரச்சாரங்களை தொடங்கியுள்ளன. இத்தகைய சூழலில் கச்சத்தீவு விவகாரத்தை பாஜக தற்போது கையில் எடுத்து காங்கிரசையும் திமுகவையும் கடுமையாக விமர்சித்து வருகிறது. இதனையொட்டி பிரதமர் மோடி ஞாயிற்றுக்கிழமை எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருந்த பதிவில், கச்சத்தீவை காங்கிரஸ் கட்சி எப்படி கொடுத்தது என்பதை புதிய உண்மைகள் வெளிப்படுத்துகின்றன. இது ஒவ்வொரு இந்தியரையும் கோபப்படுத்தியது. மக்கள் மனதில் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது, காங்கிரஸை நாம் ஒருபோதும் நம்ப முடியாது என்று. இந்தியாவின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் நலன்களை பலவீனப்படுத்துவது குறித்து காங்கிரஸ் 75 ஆண்டுகளாக உழைத்து எண்ணிக்கொண்டிருக்கிறது என குறிப்பிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி கச்சத்தீவு விவகாரம் குறித்த ஆங்கில நாளேட்டின் கட்டுரையை குறிப்பிட்டு எக்ஸ் சமூக வலைதளத்தில் இன்று வெளியிட்டுள்ள பதிவில், தமிழகத்தின் நலனை காக்க திமுக எதுவும் செய்யவில்லை. கச்சத்தீவில் வெளிவரும் புதிய விவரங்கள் திமுகவின் இரட்டை வேடத்தை முற்றிலுமாக அவிழ்த்துவிட்டுள்ளன. காங்கிரசும் திமுகவும் குடும்ப கட்சிகள், அவர்கள் வேறு யாரையும் பொருட்படுத்துவது இல்லை. கச்சத்தீவு மீதான அவர்களின் அடாவடித்தனம் குறிப்பாக நமது ஏழை மீனவர்கள் மற்றும் மீனவ பெண்களின் நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் கச்சத்தீவு விவகாரம் குறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது கடந்த 1974ஆம் ஆண்டில் இந்தியாவும் இலங்கையும் ஒரு கடல் எல்லையை வரைந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. மேலும் கடல் எல்லையை வரைவதில் கச்சத்தீவு இலங்கையின் எல்லையில் இருக்குமாறு வரையப்பட்டன. காங்கிரசும் திமுகவும் இந்த விவகாரத்தில் தங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை என்பது போல அணுகியுள்ளன. கடந்த 20 ஆண்டுகளில் 6184 இந்திய மீனவர்கள் இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டனர். 1175 இந்திய மீன்பிடி படகுகள் இலங்கையால் கைப்பற்றப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டன.
இன்று விவாதிக்கும் பிரச்சனையின் பின்னணி இதுதான். கடந்த 5 ஆண்டுகளில் கச்சத்தீவு பிரச்சனை, மீனவர் பிரச்சனை என பல்வேறு கட்சிகள் நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகின்றன. நாடாளுமன்ற கேள்விகள், விவாதங்கள் மற்றும் ஆலோசனை குழுவில் இது பற்றி வந்துள்ளன. அப்போதைய தமிழக முதல்வர் எனக்கு பலமுறை கடிதம் எழுதியுள்ளார். தற்போதைய முதல்வரின் இந்த பிரச்சனைக்கு 21 முறை பதில் அளித்துள்ளேன் என்பதை எனது பதிவு காட்டுகிறது. இது திடீரென்று தோன்றிய பிரச்சனை அல்ல, இது ஒரு நேரடி பிரச்சனை. இது நாடாளுமன்றத்திலும் தமிழக வட்டாரத்திலும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே கடித பரிமாற்றம் நடந்துள்ளது. இப்போது தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு அரசியல் கட்சியும் இதை பற்றி ஒரு நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. அதற்கு அவர்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை. இன்றைய மத்திய அரசு தீர்த்து வைக்க வேண்டிய சூழல் இருந்தாலும் இதற்கு வரலாறே இல்லை. இது இப்போதுதான் நடந்திருக்கிறது. இவர்கள்தான் போராட்டம் நடத்துகிறார்கள். அப்படித்தான் அவர்கள் அதை முன்னிறுத்த விரும்புகிறார்கள். இதை யார் செய்தார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். யார் மறைத்தார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. இந்த நிலை எப்படி வந்தது என்பதையும் அறியும் உரிமை பொதுமக்களுக்கு உள்ளது என்று நாங்கள் நம்புகிறோம். இன்று பொதுமக்கள் தெரிந்து கொள்வதும் மக்கள் தீர்ப்பளிப்பதும் முக்கியம். இந்த பிரச்சனை பொதுமக்களின் பார்வையில் இருந்து நீண்ட காலமாக மறைக்கப்பட்டுள்ளது. மீனவர்கள் இலங்கை கடற்படையால் இன்றும் தடுத்து வைக்கப்படுகிறார்கள். படகுகள் இன்னும் பறிமுதல் செய்யப்படுகிறது. இன்னும் இது குறித்து நாடாளுமன்றத்தில் பிரச்சனை எழுப்பப்படுகிறது. அதுவும் இதனை செய்ய இரு கட்சிகளால் நாடாளுமன்றத்தில் எழுப்பப்படுகிறது. கைது செய்யப்பட்டார், எப்படி விடுவிக்கப்பட்டார்கள் என்று நினைக்கிறீர்கள்? சென்னையில் இருந்து அறிக்கை கொடுப்பது மிகவும் நல்லது. ஆனால் வேலை செய்பவர்கள் நாங்கள்தான். நாங்கள் 1958 மற்றும் 1960 பற்றி பேசுகிறோம். குறைந்தபட்சம் மீன்பிடி உரிமையாவது எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று வழக்கின் முக்கிய நபர்கள் விரும்பினர். கச்சத்தீவு 1974 இலங்கைக்கு வழங்கப்பட்டது. 1976 மீன்பிடி உரிமை வழங்கப்பட்டது. ஒன்று, இந்தியாவின் நிலப்பரப்பில் அப்போதைய மத்திய அரசும் பிரதமர்களும் காட்டிய அலட்சியம். அது பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை என்பதுதான். கச்சத்தீவு குறித்து கடந்த மே 1961 நேரு, இந்த சிறிய தீவுக்கு நான் எந்த முக்கியத்துவமும் கொடுக்கவில்லை. அதன் மீதான எங்கள் கோரிக்கையை விட்டுக் கொடுக்க எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இதுபோன்ற விஷயங்கள் கால வரையின்றி நிலுவையிலும் இருப்பதும் மீண்டும் மீண்டும் நாடாளுமன்றத்தில் எழுப்பப்படுவதும் எனக்கு பிடிக்கவில்லை என தெரிவித்திருந்தார். எனவே நேருவுக்கு இது ஒரு குட்டி தீவு, அதற்கு முக்கியத்துவம் இல்லை. அவர் அதை ஒரு தொல்லையாக பார்த்தார். இலங்கைக்கு எவ்வளவு சீக்கிரம் கொடுக்கிறீர்களோ அவ்வளவு நல்லது. இந்த பார்வை இந்திரா காந்திக்கு தொடர்ந்தது என தெரிவித்தார். இந்த நிலையில் பிரதமர் மோடிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், 10 ஆண்டுகளாக கும்பகர்ண தூக்கத்தில் இருந்துவிட்டு தேர்தலுக்காக திடீர் மீனவ பாச நாடகத்தை அரங்கேற்றுபவர்களிடம் தமிழ்நாட்டு மக்கள் கேட்கும் கேள்விகள் மூன்றுதான். தமிழ்நாடு ஒரு ரூபாய் வரியாக தந்தால் ஒன்றிய அரசு 29 பைசா மட்டுமே திரும்பி தருவது ஏன்? 2. இயற்கை பேரிடர்களை அடுத்தடுத்து எதிர்கொண்ட போதும் தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபாய் கூட வெள்ள நிவாரணம் வழங்காதது ஏன்? 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட சிறப்பு திட்டம் என ஒன்றாவது உண்டா? திசை திருப்பங்களில் ஈடுபடாமல் இதற்கெல்லாம் விடையளியுங்கள் பிரதமர் அவர்களே, பதில் சொல்லுங்கள் மோடி என குறிப்பிட்டுள்ளார்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.